ரெண்டு கொண்டு வார.
கல்வியை விற்காதே, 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 கல்வியை விற்காதே, உரிமையை வழங்கு.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே. விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
நீக்கு
சம்பள முரண்பாட்டை நீக்கு.
உட்படுத்தாதே, உட்படுத்தாதே.
இந்தியாவை
வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
முன்பே யாழ் மண்ணிலே இந்த பிரதேசத்திலே பேரெழுச்சி கொண்ட மேதின ஊர்வலங்கள் காணாமல் போய் இன்று இலங்கை ஆசிரியர் சங்கம் இலங்கையிலே காணப்படுகின்ற மிக வலுவான ஊழலுக்கு எதிரான, அநீதிக்கு எதிரான, அரசியல் சூழ்ச்சிகளுக்கு எதிராக செயற்படுகின்ற ஆசிரியர் சங்கம், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கம், கடல் கடல் தொழிலாளர்களுடைய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வலுவான ஆசிரியர் சங்கத்தினுடைய
சீராக்கு, சீராக்கு. இலங்கை ஆசிரியர் சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம் சமூக சமூகங்களையும் மதங்களையும் கடந்து அனை